அருமையானவர்கள், இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். நீதிமொழிகள் பதினெட்டு இருபத்தி ஒண்ணுல ஒரு வசனம் இருக்கு பாருங்க. மிகவும் ஆழமான சத்தியத்தை அடக்கிய ஒரு சிறிய வசனம். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும். அப்ப நாவின் அதிகாரம் சொல்றது என்ன அப்படின்னா வார்த்தைகள். அப்ப இந்த வார்த்தைகள் மிகவும் முக்கியம். ஒரு நாளைக்கு நம்ம பேசுற ஒவ்வொரு வார்த்தைகளையும் நம்ம யோசித்து பாருங்க, அதுல எத்தனை வார்த்தை பிரயோஜனமா இருக்கு இல்ல? அப்போ நம்ம வார்த்தைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வார்த்தைகளுக்கான வல்லமையை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஒரு வசனம் சொல்லுகிறது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. அப்ப நான் பேசுற வார்த்தையில மரணமும் இருக்கிறது, ஜீவனும் இருக்கிறது. என்னால முடியாது பிரதர், மரணம் என்னால முடியும். இயேசுவின் பலத்தினாலே, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து இயேசுவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஜீவன் அவருடைய தழும்புகளினாலே நான் குணமானேன். ஜீவன். பிரதர், இந்த வியாதி மாறவே மாறாது பிரதர், இது இப்படியே தான் இருக்கும் போல, ஆண்டவர் எனக்கு பாடணும், இது வந்து மரணம். அப்ப நம்ம பேசுகிற வார்த்தைகளை நாம் நிதானித்து பேச வேண்டும். நாம் அதிலே கூர்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஏன்னா அதுக்கப்புறம் போட்டிருக்கு, அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். அந்த ஒரு சின்ன பையன் பாருங்க, அப்பா கிட்ட ஒரு வண்டி கேட்டான்னு வச்சுக்கோமே, சைக்கிள் கேட்கிறான். அவன் ஜீவனிலே பிரியப்படுகிறான். எனவே அந்த சைக்கிளை பற்றி அக்கு ஆணி அவன் படிச்சு வச்சிருப்பான். எப்ப பாரு அதவே பேசிட்டு இருப்பான், தூக்கத்துல கூட அதை பேசுவான். அதில் பிரியப்படுகிறவர்கள் அதில் கனியை புசிப்பார்கள். ஆமென். அப்ப முதல் நீ புரிஞ்சுக்கோங்க, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. நான் பேசும் வார்த்தைகள் ஒன்று என் வாழ்க்கைக்கு சமாதானத்தை கொண்டு வரும், அல்லது அது சங்கடத்தை கொண்டு வரும். ஒன்று அது கவலையை கொண்டு வரும், அல்லது களிப்பை கொண்டு வரும். என்னுடைய வார்த்தைகள் ஒன்று மகிழ்ச்சியை கொண்டு வரும், அல்லது துக்கத்தை கொண்டு வரும். என்னுடைய வார்த்தைகள் ஒன்று செழிப்பை கொண்டு வரும், இல்லை தரித்திரத்தை கொண்டு வரும். உன் எனவே என்ன பேசுறோன்றது முக்கியம். ஆமென். அப்ப ஆண்டவரை பார்த்தீங்கன்னா அவர் வார்த்தையை பயன்படுத்துறதெல்லாம் நீங்க பாருங்க, வெளிச்சம் உண்டாக கிடவுதுன்னு சொன்னார். ஒழுங்கின்மை வெறுமையா இருந்தது. இதே இடத்துல நம்ம இருந்திருந்தோம்னா எப்படி இப்படி ஆச்சு, ஏன் இப்படி ஆச்சு, இது என்ன செய்யலாம், இப்படியே போயிட்டு இருப்போம். ஆனா ஆண்டவர் பாருங்க என்ன நடக்கணுமோ அதை சொன்னார். வெளிச்சம் உண்டாக கிடவுது, வெளிச்சம் உண்டாயிற்று. லாசர் உயிரோடு எழுப்பும் போது இயேசு பாருங்க, ஐயோ லாசர் எப்ப மூணு நாளாகி போச்சு, என்ன செய்யலாம், அதில் அதில் எதுவுமே பேசல. அவர் சொன்னாரு, லாசருவே வெளியே வா. ஆமென். சுகமாக்குறப்பெல்லாம் பாருங்க, எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாகுன்றாரு. உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ பார்வை அடைவாயாக என்றாரு. அப்ப அவர் வார்த்தையை பயன்படுத்தும் போதெல்லாம் பாருங்க ஜீவன் பிறக்கிறது. அப்ப இன்னைக்கு நீங்களும் நானும் இயேசுவை பிரதிபலிக்கிறவர்களா இருக்க வேண்டும். எப்படின்னா நம்ம வார்த்தையின் மூலமாய், செய்கையின் மூலமாய் நம்ம என்ன பேசுறோமோ அது ஜீவனை கொண்டு வரும். எனவே நாம் ஜீவனை கொண்டு வரதான் இந்த பூமியிலே இருக்கிறோங்க. நீங்களும் நானும் பூமிக்கு வெளிச்சமாய் இருக்கிறோம், இந்த உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறோம். அப்ப வார்த்தைகளுக்கு வல்லமை உண்டு. அடுத்து அதில் பிரியப்படுகிறன்னு சொல்றது வந்து அதையே பேசிட்டு இருக்கான் பாருங்க. எனக்கு வந்து என் வாழ்க்கை நல்லா இருக்கணும், நான் அதை தான் பேசுவேன். ஏன்னா என் வாழ்க்கை நல்லா இருக்கணும், நான் பிரியப்படுகிறேன். ஆமென். நான் ஜீவனில் பிரியப்படுகிறேன், எனவே ஜீவனை பேசுகிறேன். என்னுடைய பிள்ளைகளின் வாழ்க்கை நல்லா இருக்கணும், எனவே அந்த பிள்ளைகளின் வாழ்க்கையில நான் ஜீவனை பேசுகிறேன். இவன் திருந்த மாட்டான் பிரதர், இவனை பத்தி உங்களுக்கு இப்படி பேசிக்கிட்டு இருந்தோம்னா திருந்த மாட்டான் பாருங்க. ஆனா அவனை குறித்து கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? அதை பேசும் பொழுது அவனுடைய வாழ்க்கையை நாம் மாற்றுகிறோம். ஜீவனை நாம் பேசுகிறோம். ஜீவன் பேசும் பொழுது ஜீவன் வெளிப்படுகிறது. கடன் இருக்கிறதா? கடனை பற்றி நீங்க என்ன சொல்லணும்? நான் இயேசுவின் நாமத்தினாலே கடனை அடைப்பேன், நான் அநேகருக்கு கடன் கொடுப்பேன், நான் ஆசீர்வாதமா இருப்பேன், இப்படி பேசணும் பாருங்க. வியாதியோடு இருக்கும் பொழுது எனக்கு இந்த வியாதி வந்துருச்சு பிரதர், எனக்கு ஏன் வந்துச்சு பிரதர், இப்படி பேசாம அவருடைய தழும்புகளினாலே நான் குணமானேன், அவரே என் பரிகாரியாகிய கர்த்தர், இப்படி நம்ம பேசணும். எனவே இன்னைக்கு நான் சொல்றேன், ஜீவனை பேசுங்கள். அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். அப்ப பிரியம்னு சொல்ற போது செய்கை பேசுறது, கனி என்று சொல்றது அதனுடைய விளைவு. ஆமென். அப்ப நான் ஜீவனில் பிரியப்படுகிறேன் என்பது எப்படி தெரியும்னா, நான் ஜீவனின் ஜீவனை பேசும் பொழுது, ஜீவ வார்த்தையின் அடிப்படையில் பேசும் பொழுது நான் எதில் பிரியப்படுகிறேன் என்பது விளங்குகிறது. அதன் கனி என்று சொல்றப்ப நான் பேசுவதின் விளைவு என் வாழ்க்கையில் வெளிப்படுகிறது. நான் சுகமடைகிறேன், செழிப்படைகிறேன், வெற்றி அடைகிறேன், என் குடும்பம் சமாதானத்தோடு இருக்கிறது. எனவே நீங்க நான் சொல்றேன், ஒருவேளை தோல்வியோடு இருப்பீங்கன்னா நான் சொல்றேன், ஜீவனை பேசுங்க. இயேசுவின் நாமத்திலே நான் வெற்றி மேல் வெற்றி அடைவேன் சொல்லுங்க. இயேசுவின் நாமத்தினாலே நான் இந்த கடனை அடைத்து தீர்ப்பேன். இயேசுவின் நாமத்தினாலே நான் வீடை வாங்குவேன். இல்ல பெரிய காரியங்களை நீங்க பேசுங்க. நான் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வேன் பேசுங்க. இந்த அடிமைத்தனத்திலிருந்து நான் விடுதலை ஆவேன் பேசுங்க. ஆமென். நீங்க ஜீவனை பேசும் பொழுது ஜீவன் உண்டாகும். அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். ஜீவனிலே நீங்கள் வாழ வேண்டும். ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. எனவே வார்த்தை முக்கியம், வார்த்தைக்கு வல்லமை உண்டு. நாம் ஜீவனில் வாழ வேண்டும். எனவே ஜீவனை பேசுவோம், ஜீவனை அனுபவிப்போம், தேவ நோக்கங்களை நிறைவேற்றுவோம், தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.